யாரோமனதிலே ஏனோ கனவிலே.
ஏங்க சின்ன குழந்தைங்களை கடத்துறதுக்கு எப்படிங்க மனசு வந்துச்சு? ரெண்டு பேரும் கிடைச்சிருவாங்கல்ல, கூடவே மகா வேற கடத்திருக்காங்க.
பயப்படாத பிரியாமா, ஜிபிஎஸ் ட்ராக் பண்ணி எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சாச்சு. அதெல்லாம் அவங்களுக்கு எதுவும் ஆகாது. மகா இருக்கால, சமாளிச்சிருவா.
எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க. லட்சுக்கும் அதிதிக்கும் மகாவுக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கும் போது திரும்பவும் ஆரம்பிக்குது. கேஸை வாபஸ் வாங்க வைக்கிறதுக்காக இப்படி இல்லாம பண்ணுவாங்க. எங்க கொஞ்சம் சீக்கிரம் போங்க. அவங்க ரெண்டு பேரையும் கண்ணில் பார்த்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, அழாத, போயிடலாம்.
எங்க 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 வயிறு ஆ வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு. எங்க காரை நிப்பாட்டுங்க, முடியல.
பிரியா, என்ன சொல்ற நீ?
எங்க என்னன்னு தெரியல, வயிறு ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கு. ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க, முடியல.
பிரியாமா, எப்பவும் வரும்ல, ஃபேக் பெயினா இருக்கும்னு நினைக்கிறேன். இரு, காரை கொஞ்ச நேரம் நிப்பாட்டேன்.
இல்லைங்க, எனக்கு அப்படி தோணல. காரை நிப்பாட்டுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். ரொம்ப வலிக்குது. பனிக்கூடம் உடஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அப்படிதான் தோணுது.
ஏய், இப்படிலாம் சொல்லாதடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எங்க லட்சு பிறக்கும் போதும் இப்படிதான் இருந்துச்சு. எங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க.
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, பயப்படாத, இப்பவே கார் திருப்புறேன்.
லட்சு,
லட்சுவை பத்தி கவலைப்படாத, அத அஜய் பார்த்து பாரு. இப்போ குழந்தை நல்லபடியா பிறக்கிறதா முக்கியம். ஹாஸ்பிட்டல் போலாம்.
ஐயோ அம்மா முடியல, தாங்க முடியல அம்மா.
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, உனக்கு ஒண்ணும் ஆகாது, நான் இருக்கல. உனக்கும் நம்ம குழந்தைக்கும் ஒண்ணும் ஆகப்பட மாட்டேன். Nurse, doctor.
Priya, Arun, என்னாச்சு?
அனு, பெயின் வந்துருச்சுன்னு சொல்றான், என்னன்னு பாரு அனு. ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல பிரியா.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பதறாதீங்க. நர்ஸ், அருண் பர்மிஷன் போடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆஹா வலி தாங்க முடியல அம்மா.
பிரியா, பயப்படாதீங்க.
ஆ வலிக்குதானோ ஆஹா அம்மா.
அங்கிள், கொஞ்சம் உங்க ஃபோன் தரீங்களா?
என்னது ஃபோன் வேணுமா? எங்களை பார்த்தா உனக்கு பயமா இல்ல?
இல்ல, நீங்க பாக்குறதுக்கு கார்ட்டூன்ல வர பொம்மை மாதிரி இருக்கீங்க.
ஏய் பாப்பா, ரொம்ப வாய் பேசினா அப்புறம் அவ்வளவுதான்.
அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப போர் அடிக்குது. உங்க ஃபோன் கொடுங்களேன்.
எதுக்கு உங்க அப்பாவுக்கு கால் பண்ணி வர சொல்லி எங்களுக்கு உதவி வாங்கி கொடுக்கறதுக்கா?
ஆஹா இல்ல, நாங்க ரெண்டு பேரும் யாருக்கும் கால் பண்ண மாட்டோம். இந்த இடம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க ஃபோன் கொடுங்க, நான் கேண்டி கிரஷ் விளையாட போறேன்.
என்னது கேண்டி கிரஷா? டேய், என் போன் இல்ல, உன் போனை கொடு. ஏய், போனை கொடுத்தா நம்ம மாட்டிப்போம்.
அங்கிள், நாங்க உங்களை மாட்டி விட மாட்டோம். ப்ளீஸ் அங்கிள், ஃபோன் கொடுங்க. நாங்க கேம் தான் விளையாடுவோம். நீங்க வேணா இங்கே பார்த்துட்டே இருங்க.
டேய், குழந்தைங்க போர் அடிக்குதுன்னு சொல்லுது. நம்மளே ஒரு இடத்துல இருக்க மாட்டோம், குழந்தைங்க எப்படிடா இருக்கும்? போனை கொடு. இங்க பாரு பாப்பா, உன்னை நம்பிதான் தரேன். ஒழுங்கா கேம் மட்டும் தான் விளையாடணும். உங்க அப்பாக்கெல்லாம் கால் பண்ணக்கூடாது.
ஆ ஓகே ஓகே, நீங்க ரொம்ப நல்ல அங்கிள். நாங்க கேம் விளையாடுறோம். அதிதி, இங்க பாரு கேம். ஆனா டெம்பிள் ரன் தான் விளையாடுவேன். இந்த எனக்கு விளையாட தெரியாதே, நான் சொல்லி தரேன்.
டேய் பொறுக்கி நாயே, கட்ட ஊத்து விடுறா.
அத்தை, கையை கட்டவே இல்ல.
அட ஆமால, டேய் இங்க இருந்து நானும் என் குழந்தைங்களும் தப்பிச்சு ஓடதான் போறோம்.
தாராளமா ஓடிப்போ. வெளிய ஒரு சிங்கக்குட்டி நிக்குது.
என்னது சிங்கமா?
சிங்கம் மாதிரி இருக்கிற என்னோட ஜாக்கி பத்து நாளா சாப்பிடாம கொல்ல வெறியில இருக்கான். நான் மட்டும் கயிறு அவுத்து விட்டேன், உன்னை கடிச்சு கொதறிடுவான்.
டேய் நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடா. என் அண்ணன் வரட்டும், உங்க ரெண்டு பேரையும் பரோட்டா மாதிரி பிச்சு போட்டுருவான் பாரு.
என்னது பரோட்டாவா? சரியான சோத்து மூட்டை போல. வந்ததுல இருந்து லப லப லபான்னு கத்திக்கிட்டே இருக்கு. அது வாயை கொஞ்சம் எதையாவது வச்சு அடடா. இவ உயிருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நமக்கு ஆர்டர் வந்திருக்கே. சொத்தெல்லாம் அவர் பேர்ல மாத்தினதுக்கு அப்புறம் தான் இவரை எதுனாலும் பண்ண முடியும். காதுல இருந்து ரத்தமே வந்துரு போல. கத்து கத்துன்னு கத்திட்டே இருக்கா.
டேய் ஒண்ணுதான்டா சாம்பல் மண்டையா. என் அண்ணன் மட்டும் இல்ல, என்னோட யுவன். அவன் வந்தான்னா உங்களை அப்படியே பஞ்சு மாதிரி பறக்க விட்டுருவான்.
யுவனா? அது யாரு?
ம், என்னோட லவர்.
ஓ, நீ லவ்லாம் பண்றியா? ஆமா, உன்னெல்லாம் எவன் லவ் பண்றது?
ஏண்டா ஏன் என் மூஞ்சிக்கு என்ன குறைச்சல்?
பாதி முடிதான் இருக்கு, மீதி முடிய காணோம். சோடா புட்டி கண்ணாடி வேற. இதுல வாயை திறந்தாலே லப லப லபன்னு கத்திக்கிட்டே இருக்க. உன்னெல்லாம் எவன் லவ் பண்ணுவான்? அந்த புண்ணியவன் மட்டும் எங்க கண்ணு முன்னாடி வரட்டும், அவன் கால்ல விழரும்.
ஏய் என்னை குறைச்சு மதிப்பிடாத. உலக அழகி போட்டியில இப்ப நான் பார்ட்டிசிபேட் பண்ணாலும் நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிப்பேன்.
ஏய் அளந்து விடுறதா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடி.
டீகி நான் அடிச்சு பல்லகளெல்லாம் உடைச்சிருவேன். சாம்பல் மண்டையா காலையில இருந்து என்ன கட்டி போட்டு வச்சிருக்கீங்க. எங்க மூணு பேரையும் போக விடுங்கடா, ரொம்ப பசிக்குது வேற.
ஏய், உன் குடும்ப கேஸ் மட்டும் வாபஸ் வாங்கிட்டு உன் பேர்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டிய அவங்க பேர்ல மாத்திக்கிடட்டும். அதுக்கப்புறம் உங்க மூணு பேரையும் விடுறோம்.
நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது. என் அண்ணனும் இவனும் வந்து உங்க ரெண்டு பேரையும் அடிச்சு பறக்க விட போறாங்க. டேய் ப்ளூ சட்டை, டேய் கருப்பு சட்டை, உன்னை விட மாட்டேன்டா. என்னை விடுங்கடா பொறுக்கி ராஸ்கல்.
ஏய், பொண்ணு மாதிரி நடந்துக்கிற, கத்திட்டே இருக்காத, கொஞ்ச நேரம் வாய் மூடு.
அப்படிதான்டா கத்துவேன். ப்ளூ சட்டை, ப்ளூ சட்டை, என்னை விட போறியா இல்லையா? ப்ளூ சட்டை விடுறா.
ஐயோ ஆண்டி, கத்தாதீங்க, காது வலிக்குது.
டேய் ப்ளூ சட்டை, என்னை விட போறியா இல்லையா? என் யுவனை நான் சேர்றதுக்காக எவ்வளவு போராட்டம் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமாடா உனக்கு? நாங்க டுவெல்த் படிக்கிறதுல இருந்து லவ் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னது, டுவெல்த் படிக்கிறதுல இருந்தா?
எவ்வளவு போராட்டத்தை சந்திச்சிட்டோம் தெரியுமா? என் வீட்டுல என்ன பாசமாவே பாத்துக்க மாட்டாங்க. எவன் தான் பாசம்னா என்னன்னு காட்டினாரு. இந்த காலத்துலலாம் பசங்க எப்படி எப்படியோ இருக்காங்க. ஏன் நீ கூட பணத்துக்காக ஒரு பொண்ணு மூஞ்சில ஆசிட் அடிக்கிற கேவலமானவன். ஆனா என் யுவன் அப்படி இல்லை தெரியுமா? ரொம்ப நல்லவர், எனக்காக உயிரையே கொடுப்பாரு. அவருக்காக தான் இந்த வாழ்க்கையே.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம். ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
என்னோட யுவன், என் அண்ணன், என் குடும்பம்.
ஏய் நிறுத்துமா, சாச்சு புட்டா பேசுறத கேட்டு கேட்டு காதுல இருந்து ரத்தமே வந்துரும் போல. நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னலடா, அவ வாயில எதையாவது ஒட்டி விடுன்னு, கேட்டியா? டேய் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகுமேன்னு பேச விட்டா இப்படி பேசி பேசியே நம்மள சாச்சிட்டாளே. அங்க பாரு, ரெண்டு குழந்தைங்க தாலாட்டு பாடுற மாதிரி தூங்கிருச்சு.
டேய் ப்ளூ சட்டை, டேய் கருப்பு சட்டை, டேய் ப்ளூ சட்டை கருப்பு சட்டை, நான் பேசுறது கேக்குதா இல்லையா?
மச்சான் இவன் நிறுத்த மாட்டா போலையடா. ஐயோ என்னால முடியல. ஏய் இங்க என்ன நடக்குது? குழந்தைங்க நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை குழந்தைங்களுக்கு மயங்க மருந்து ஏதாவது கொடுத்துட்டாங்களா? டேய் என்னடா பண்ணீங்க? எப்பா நீ யாருப்பா? டேய் பொறுக்கி பசங்களா, எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டு குழந்தைங்களையும் என் பொண்டாட்டியும் தூக்கிட்டு வந்திருப்பீங்க. எது இவ ஓம் பொண்டாட்டியா? தம்பி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. இந்த பிள்ளை யாரோ யுவன் யுவன் ஒருத்தனை லவ் பண்ணுதான், அவனை பத்தியே பேசிக்கிட்டே இருக்கு.
டேய் பொறுக்கி, என் யுவனை இவர்தான்டா.
எது இவர் தானா? எப்பா தம்பி உன் காலை காட்டு. உனக்கு ரொம்ப புண்ணியமா போகும், நல்ல நேரத்துல வந்த. இல்லைன்னா இவ பேசி பேசி எங்க காதுல இருந்து ரத்தம் வர வச்சு எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வர வச்சிருப்பா.
டேய் கருப்பு சட்டை, உன்ன எந்திரிச்சு வந்த சும்மா விட மாட்டேன். கொலை பசியில வேற இருக்கேன், ரெண்டு பேரையும் கொன்றுவேன்.
ஆத்தி பசியில் இருக்கும் போது இந்த பேச்சு பேசினா இவ நல்லா இருந்தா என்ன கிளி கிளிப்பா. ப்ரோ நம்ம வந்ததே வேஸ்டா போச்சு. உங்க தங்கச்சியே பேசி பேசி பாட கட்டிட்டா. நல்லதா போச்சு. ஆனா குழந்தைங்க மயங்கி கிடக்குதே, என்னன்னு தெரியல. டேய் குழந்தைங்களுக்கு என்னடா கொடுத்தீங்க? நாங்க ஒண்ணுமே தரல ப்ரோ. இந்த பொண்ணு பேசி பேசியே அதுல டயர்டாகி குழந்தைங்க நல்லா தூங்கிருச்சு. அடி பாவி. யுவன் உங்க நிலைமை கொஞ்சம் கஷ்டம்தான், உங்களுக்காவது புரியுதே.
டேய் ப்ளூ சட்டை, டேய் கருப்பு சட்டை, என் யுவனும் என் அண்ணனும் வந்துட்டாங்க, உங்களை சும்மா விட மாட்டாங்க.
ஏமா நீ கொஞ்ச நேரம் சும்மா இருமா, என்னால எந்திக்க கூட முடியல. தம்பி இவளை கூட்டிட்டு போங்கப்பா, தயவு செஞ்சு. கடத்துறதுக்கு ஆஃபர் வந்தா இந்த பொண்ணு பேர் மட்டும் வரவே கூடாது. <laughs> என் மகா எந்திரிச்சு வா.
வரேங்க வரேன். இந்த ப்ளூ சட்டையும் இந்த கருப்பு சட்டையும் ஒரு அடி போடுங்க.
அதுக்குதான் வேலை இல்லாம பண்ணிட்டே, எந்திரிச்சு வாடி.
டேய் என்னைக்காவது எனக்கு கடத்தணும்னு தோணுச்சுன்னா இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மிச்ச கதையை சொல்றேன். என் யுவனும் என் அண்ணனும் என் ஃபேமிலி பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாம்.
என்னது இன்னொரு கடத்தலா? மகராசி தயவு செஞ்சு கிளம்புமா.
அதித்தி, லட்சு வாங்க போலாம். அங்கிள் இன்னும் கொஞ்ச நேரம் கேம் விளையாடிட்டு தரோம். அதித்தி அங்கிள் இல்ல, நான் தான், எந்திரிங்க. சித்தப்பா வந்தாச்சு பாரு. அதித்தி. அட போங்க அங்கிள், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிறேன். ஸ்விக்கில சிக்கன் பப்ஸ் ஆர்டர் பண்ணுங்க.
யுவன் குழந்தைங்க நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரையும் தூக்குங்க கிளம்பலாம்.
டேய் ப்ளூ சட்டை கருப்பு சட்டை, இதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேருக்கும் எனக்கு கடத்தணுங்கிற நினைப்பே வரக்கூடாதுடா.
நீ சொன்னாலும் எங்களுக்கு வராதுமா, தயவு செஞ்சு கிளம்பி போயிரு. வந்து சேர்ந்துருக்குங்க பாரு.
முடியலங்க.
பிரியா புஷ், இன்னும் ரெண்டு சென்டிமீட்டர் குழந்தை வெளியே வந்துரும்.
கொஞ்சம் வலி பொறுத்துக்கோ.
குழந்தைங்களுக்கு ஒண்ணும் இல்லைன்னு அஜய் கால் பண்ணி சொல்லிட்டான். இல்லத்த, அதித்தியும் லட்சமும் சின்ன குழந்தைங்க, ரொம்ப பயந்துருப்பாங்கல்ல. கூட மகாவும் இருந்திருக்கால, பயந்துருக்கலாம் மாட்டாங்க.
ஏய் அழாதடி.
ரகு, பிரியாவுக்கு வேற இவ்வளவு சீக்கிரம் பிரசவ வலி வந்துருச்சு. எட்டாவது மாசத்துலயே குழந்தை பிறக்க போகுது, எந்த பிரச்சனையும் இல்லையே.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா. இம்யூனிட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கும், மத்தபடி குழந்தை நல்லா தான் இருக்கு. குழந்தைகிட்ட போனா இன்ஃபெக்ஷன் ஆயிரும், அதனால எல்லாரும் போய் பார்க்க வேண்டாம்.
சரிப்பா, குழந்தை நல்லபடியா பிறந்தாலே போதும். அதித்தி,
அதித்திமா உனக்கு ஒண்ணும் இல்லையே?
நான் நல்லா இருக்கேன்.
அதித்தி, நான் பயந்து போயிட்டேன், உனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு.
எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, நான் நல்லாவே இருக்கேன்.
என் செல்லம், நீ வந்துட்டடி. நீ இல்லாம நான் பயந்தே போயிட்டேன்.
கடத்திட்டு போன அங்கிளோட பழைய காமெடி ஜாலியா இருந்துச்சு.
ஏன்னா ஜாலியா இருந்துச்சா?
ஆமாப்பா, அங்கிளோட போனை வாங்கி கேண்டி கிரஷ் விளையாண்டேன்.
மகா, உனக்கு ஒன்றும் இல்லையே? உனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயந்துட்டே இருந்தேம்மா.
இவளுக்கெல்லாம் எதுவும் ஆகாது, பாவம். இவளாலதான் கடத்தினவங்க காதுல இருந்து ரத்தம் வந்துருச்சு.
யுவன், லட்சு எங்க? அஜய் காணோம்.
அஜய் சார் கேஸ் விஷயமா ஹரிஷ பார்க்க போயிருக்காரு. லட்சு அவங்க பாட்டி கிட்ட இருக்கா.
அதித்திமா, சாப்பிட்டுட்டல்ல?
ஆமா, ஸ்விக்கில சிக்கன் பப்ஸ் ஆர்டர் போட்டு சாப்பிட்டோம்.
யுவன், கடத்தினவங்களை போலீஸ் கிட்ட மாட்டி விட்டியா இல்லையா? அந்த வேலைக்கு அங்க இடம் இல்ல ப்ரோ. நாங்க போகும்போதே அவனுங்க சாஞ்சிட்டானுங்க. உங்க தங்கச்சி பேசின பேச்சல அவனுங்க ரெண்டு பேரும் கடத்தல் தொழிலையே விட்டுறங்கிற அளவுக்கு கதறானுங்க.
யுவன், சும்மா இருங்க. அத்தை, மகாவையும் குழந்தைங்களையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. பிரியாக்கு குழந்தை பிறந்ததும் நான் வரேன். சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
யுவன், போகும்போது எல்லாரையும் வீட்டுல டிராப் பண்ணிரு. ம் சரிங்க பிரதர், நான் கொண்டு போய் விட்டுறேன்.
அதித்தி, வீட்டுக்கு போய் சேட்டை பண்ணக்கூடாது, பாட்டிக்கிட்ட சமத்தா இருக்கணும்.
ம், சரிம்மா.
ஆதி,
என்ன வாயெல்லாம் அப்படியே உளருது? என்னை பார்த்ததும் இப்படி பயப்படுற?
எது பயமா? எனக்கா? உன்னை பார்த்து நான் பயப்படுவேன் நினைச்சியா?
ஏய், என்ன பார்த்து நீ பயப்பட மாட்டேன்னு எனக்கு தெரியும்டி. ஏன்னா நீ கேவலமான கேடு கெட்ட ஒரு பொம்பளை. ஆனா நீ காப்பாத்தி வச்சிருக்கிற ரெஸ்பெக்ட் எல்லாமே போச்சுன்னா அப்ப பயப்படுவல்ல.
ஆதி, இந்த செல்வா எங்க போய் தொலைஞ்சான்? செல்வா,
அவன் இப்போதைக்கு வரமாட்டான், குடிச்சிட்டு மட்டையாய் கிடக்குறான்.
என்ன? டேய், நீதான் என்னோட செல்வாவை ஏதோ பண்ணிட்ட.
கரெக்டு தான், அவனை குடிக்க வச்சு மட்டையாக வச்சதே நான் தான்.
அதே இப்ப எதுக்காக இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்க? அன்னைக்கு ஏதோ உன் மேல பழி போடணும்னு நான் அப்படி நடந்துகிட்டதெல்லாம் தப்புதான். என்னோட ஹாஸ்பிடல் ரெபுடேஷனை நீ கெடுக்க பார்த்தேன், அதுக்காக தான் நான் அப்படி நடந்துக்கிட்டேன்.
ஓ, இப்ப அதுக்காக பழி வாங்க வந்தேன்னு நினைச்சியா? அதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. என் உயிருக்கு உயிரான என் அக்காவை நடப்பணமா இத்தனை நாளா உட்கார வச்சிருந்திருக்க.
என்ன ஏதேதோ உளறிட்டு இருக்க?
உளறலடி, உண்மையதான் சொல்லிட்டு இருக்கேன். என் அக்காவை கண்டுபிடிச்சு அவளை குணப்படுத்தியாச்சு. இது எதுவுமே தெரியாம நீ யூஎஸ்ல வந்து ஹனிமூன் கொண்டாடிக்கிட்டு இருக்க.
அதி மைண்ட் your words, தேவையில்லாம பேசாத. அதான் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கல, நான் அங்க ஃபேஸ் பண்ணிக்கிறேன். ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து போயிரு, இல்லைன்னா கத்தி எல்லாரையும் கூப்பிட்டுருவேன்.
கூப்பிடு கூப்பிடு, நானும் பிரஸுக்கெல்லாம் கால் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்.
என்ன பண்றான் இவன்? டேய் என்னடா என்கிட்ட தப்பா நடந்துக்க போறியா?
உன் மேல என்னோட விரல் கூட படாது. உன்ன மாதிரி பொம்பளையெல்லாம் தொட்டா அது எனக்கு தான் அசிங்கம். இதோ இந்த நிலைமையில பிரஸ்காரங்க பார்த்தா போதும்ல, அவனுங்களுக்கு என்ன தோணுதோ அதை ஈஸியா எழுதிப்பானுங்க. இந்தியால மட்டும் இல்லாம உன்னோட புகழ் யூஎஸ்லயும் கொடி கட்டி பறக்கும்.
அதி நீ வீணா என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. எதுவா இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கலாம். உன் அக்கா இப்படி ஆனதுக்கு காரணம் நான் தான். அது தெரியாம நடந்த தப்பு. அதை மறைக்கிறதுக்கு ஏதேதோ பண்ண, அவ்வளவுதான். மத்தபடி நான் பெருசா எந்த தப்பும் பண்ணல.
ஒருவேளை நீ பண்ண ட்ரீட்மெண்ட் தப்பாயிருச்சுன்னா அதுக்கு நீ என்ன பண்ணிருக்கணும்? அவளை சரி பண்ண ட்ரை பண்ணிருக்கணும். உண்மையை சொல்லியிருந்தா கூட என் அக்காவை மேல் ட்ரீட்மெண்ட்க்கு அனுப்பி நாங்க சரி பண்ணிருப்போம். ஆனா இத்தனை நாளா அவ இறந்துட்டதா எங்களை நம்ப வச்சிருக்க. உன்னை சும்மாவே விட மாட்டேன். என் அக்கா இப்படி ஆனதுக்கு காரணம் நீதானு. வலுவான ஸ்ட்ராங்கான ஆதாரம் இவ்வளவு நாள் இல்லாம இருந்துச்சு. ஆனா இப்போ உன் வாயாலேயே நீ உண்மையை ஒத்துக்கிட்ட.
ஹஹா, உன்கிட்ட பேசினது உனக்கு மட்டும்தானே தெரியும். கோர்ட்ல இந்த கேஸ் எப்படி எனக்கு சாதகமா அமைய போகுதுன்னு மட்டும் பாரு.
அதையும் பாத்துடலாண்டி. இங்க வரும்போது எந்த பிளானும் இல்லாம வந்திருப்பேன். டேய் முத்து, டேய் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம ரெக்கார்ட் பண்ணிட்டல? பக்காவா பண்ணிட்டேன் மச்சான்.
டேய் நீ இவனோட ஆளா? அதான் எனக்கு நீ வந்ததுல இருந்து ஏதோ சந்தேகமாவே இருந்துச்சு.
எஸ் சுருட்டு முடியாக்கா, நான் ஆதியோட ஆளே தான்.
உங்களை சும்மா விட மாட்டேன்டா. ஒழுங்கு மரியாதையா ரெக்கார்ட் பண்ணதை கொடுத்துருங்க.
அக்கா இதுக்கே கோவப்பட்டுட்டா எப்படி? பின்னாடி உங்களுக்கு இன்னொரு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு.
சர்தாஜி நீங்க?
நீங்கள் இவ்வளவு பெரிய ஃப்ராடா? இது தெரியாம உங்க கூட டீல் வச்சுக்க நான் முன் வந்துட்டேன். நல்ல வேலை இந்த தம்பி தான் காப்பாத்துச்சோ.
சர்தாஜி சொல்றத கேளுங்க, இவங்க ரெண்டு பேரும் ஃப்ராட் பசங்க.
அட நிறுத்துங்கம்மா, எல்லாத்தையும் நான் நல்லா தெளிவா கேட்டுட்டேன். இதுக்கு மேல உங்க கம்பெனியோட எந்த டீலும் வேண்டாம். தம்பி நல்ல வேலைப்பா, நீங்க என்ன காப்பாத்துறீங்க. நான் வரேன்.
என்னோட ஹாஸ்பிடல் ரெபுடேஷனை கெடுத்தது மட்டும் இல்லாம இப்போ என் பிசினஸ்லயும் தலையிடுறீங்க.
மருத்துவத்தை சேவையா பாக்குற எத்தனையோ டாக்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில நீ ஒரு கருப்பு புள்ளி. உன்ன மாதிரி சிலர் இருக்கிறனாலதான் மருத்துவத்தை எல்லாரும் பிசினஸா மாத்திட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல சம்பாதிக்க சம்பாத்தியத்தை எல்லாத்தையும் மத்த பிசினஸ்ல நீ இன்வெஸ்ட் பண்ணி நீ வளர்றதுக்காக மத்தவங்க உயிர்ல விளையாடுற. இதுக்கு மேலையும் உன்னை விட்டு வச்சிட்டு இருக்க மாட்டேன்.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
பேபிமா, உன்னை நான் எதுவும் பண்ண போறதில்ல. எல்லாமே தானே நடக்கும். அந்த ஆண்டவன் பாத்துப்பான். உன் அக்கௌண்ட் பேலன்ஸ கொஞ்சம் செக் பண்ணி பாரு.
என் அக்கௌண்ட் பேலன்ஸ்ல ஒரு பைசா கூட இல்ல.
உன் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி மொத்த பணத்தையும் எடுத்து சேர வேண்டிய இடத்துக்கு கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் வாழ்நாள் முழுக்க நீ ஜெயில தான் இருக்க போற. உனக்கு எதுக்கு காசு?
அதி நீ எல்லாம் மீறி போயிட்ட. இதுக்கு நீ பதில் நிச்சயமா சொல்லியே ஆகணும்.
சொல்றேன், நாளைக்கு கோர்ட்ல சந்திச்சு சொல்றேன். வரட்டா? வா மச்சான் போலாம்.
வீட்டுல
தம்பி பாக்குறதுக்கு என்ன மாதிரி இருக்கால?
ஆமாடா ராக்ஸ்டார், பாக்குறதுக்கு ஒன்ன மாதிரியே தான் இருக்கான்.
அருண் நல்லா சுருட்டு முடி, நீ பிறக்கும் போதும் இப்படிதான் இருந்த. அழகு தூங்குறத பாரு, கண்ணத்துல கை வச்சுட்டு
பாட்டி, தம்பி ஏதோ யோசிக்கிறான்னு நினைக்கிறேன்.
நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கா. என் அருண் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாலோ?
ஆமாமா, வழியில ரொம்ப துடிச்சிட்டாங்க, நானே பயந்துட்டேன்.
என்ன பிள்ளையை பெத்தெடுக்கிறதுன்னு லேசுப்பட்ட காரியமா? ஒவ்வொரு பொண்ணுக்கும் இது மறுஜன்ம மாதிரி. சரி நீ இவளை பாத்துக்கோ, நான் இவளுக்கு பத்தி சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்கம்மா, பார்த்து கவனமா இருங்க.
ஏண்டா எனக்கெல்லாம் என்ன ஆக போகுது?
இல்ல நாளைக்கு கேஸ், அதனால மகாவையும் குழந்தைங்களையும் கடத்தின மாதிரி உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு.
டேய் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, நான் கிருஷ்ணாவை கூட்டிட்டு தான் போறேன். அப்புறம் கீர்த்தியும் பிரியாவோட அம்மாவும் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் வந்து ஒரு எட்டு குழந்தைய பார்த்துட்டு போயிரட்டும்.
ம் சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், நீங்க பார்த்து பத்திரமா இருங்க.
ம் சரிப்பா. லட்சு வா வீட்டுக்கு போலாம்.
பாட்டி, நான் தம்பி கூடயே இருக்கேன்.
இல்ல தங்கம், தம்பி அம்மாவும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்கல்ல, தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும். நீ வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் பாட்டி உன்னை திரும்ப கூட்டிட்டு வந்து இங்க விடுறேன்.
பாட்டி, நான் தம்பி கூடயே இருக்கேன். ப்ளீஸ் ப்ளீஸ் அப்பா, சொல்லுங்க, நான் தம்பி கூடயே இருக்கேன்.
கள்ளி உடனே அப்படியே நடிச்சிருவா. சரி நீ உன் தம்பி கூட இரு, நான் அப்புறமா வந்து உன்னை கூட்டிட்டு போறேன்.
ம் சரி பாட்டி.
சரி அருண் நீ பாத்துக்கோ, அவ ரொம்பலாம் சேட்டை பண்ண மாட்டான், இருந்தாலும் கவனமா பாத்துக்கோ.
சரிங்கம்மா, நீங்க பார்த்து கவனமா இருங்க.
பா, தம்பி முழிச்சதும் நான் உன் கூட விளையாடுவேனே.
தம்பி எழுந்ததும் விளையாண்டுக்கலாம், அதுக்கு முன்னாடி ராக்ஸ்டார் சாப்பிடணும். வா, அப்பா உன்னை கேண்டீன் கூட்டிட்டு போறேன்.
அக்கா சாப்பிட்டுட்டு வந்துடுறேன், நீ அம்மா கிட்ட பத்திரமா இருந்துக்கோ. தம்பி கிட்ட சொல்லிட்டேன், அம்மா கிட்ட அவன் பத்திரமா இருந்துப்பான். வாங்க போலாம்.
என் செல்லத்துக்கு என்ன வேணும்?
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
ஃபர்ஸ்ட் ஆப்பிள் ஜூஸ், அதுக்கப்புறம் வயிற்றுல இடம் இருந்துச்சுன்னா ஐஸ்கிரீம் சாப்பிடு.
நோ, எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும்.
ராக்ஸ்டார், காலையில இருந்து நீங்க எதுவும் சாப்பிடல, ஐஸ்கிரீம் வெறும் வயிற்றுல எல்லாம் சாப்பிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஒரு ஆப்பிள் ஜூஸ் குடிங்க, அதுக்கப்புறம் அப்பா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
ம் ஓகேப்பா.
கயல்மா, பிரியாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
ஹை, நமக்கு மருமக வந்தாச்சா?
ஆமாடி, அடுத்த மாசம் வளகாப்பு வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா அதுக்குள்ளேயும் குழந்தைய பிறந்துருச்சு.
ஏங்க குழந்தை நல்லா தானே இருக்கு? எட்டாவது மாசத்துலயே பிறந்துருச்சு, அதான் கேட்டேன்.
குழந்தை நல்லா தாண்டி இருக்கு. என்ன கொஞ்ச நாளைக்கு யாரும் பார்க்க வேண்டாம், இன்ஃபெக்ஷன் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இருந்துட்டு என்னால பார்க்காம இருக்க முடியல, நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன்.
எனக்கும் பார்க்கணும்னு ஆசையாக தான் இருக்கு, ஆனா என்னாலதான் எந்திக்கவே முடியல. நான் தான் இப்ப குணமாயிட்டேன்ல, எதுக்காக ட்ரிப்ஸ் போட்டுட்டே இருக்காங்க? கிருஷ்ணா நம்ம வீட்டுக்கு போகலாம், எனக்கு நல்லாவே சரியாயிருச்சு.
இந்த அவஸ்தையெல்லாம் இன்னும் ரெண்டே நாள் தான், பொறுத்துக்கோ, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடலாம்.
எனக்கு இப்பவே வீட்டுக்கு போகணும் போல இருக்கு, இங்க இருக்கவே பிடிக்கல.
ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்கல்ல, கொஞ்சம் பொறுத்துக்கோடி.
சரி சூர்யா எங்க?
ரொம்ப நாள் கழிச்சு பேரனை பார்க்க வந்திருக்காங்கல்ல, அதான் தூக்கிட்டு கையில தரவே மாட்டேங்கிறாங்க.
சரி சரி இருக்கட்டும். ஏங்க நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா? என்ன தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
என்ன கேள்வி கேட்கறதுக்கான எல்லா உரிமையும் உனக்கு தான் இருக்கு. என்ன இது புதுசா? எதுவா இருந்தாலும் கேளு.
தாரணிக்கும் உங்களுக்கும் நடுவில் இருக்கிறது வெறும் நட்பு தானே? ஏன் கேட்குறேன்னா உங்களுக்காக அவங்க ஏன் இவ்வளோ ஹெல்ப் பண்ணணும்?
கிருஷ்ணா, உங்களை தான்.
என்ன கையல்மா சந்தேகப்படுறியா?
ஐயோ, சந்தேகம்லாம் இல்லைங்க, நான் சும்மா யதார்த்தமாக கேட்டேன், அவ்வளோதான். எல்லாரும் அவங்களையும் உங்களையும் சேர்த்து வச்சு பேசினாங்கல்ல, பிரியாக்கு கூட உங்களுக்கும் அவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தோணியிருக்கு, அதான் கேட்டேன்.
நீ இறந்து போயிட்டு தான் நாங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தோம். அதனால எல்லாருக்கும் அப்படி தோணிருக்கலாம். ஆனா எனக்கு அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்ல. அவங்களுக்கும் அந்த மாதிரி எந்த எண்ணமும் என் மேல வந்ததில்ல. நான் சௌரியா வச்சுட்டு தனியா கஷ்டப்படுறத பார்த்து என் மேல இறக்கப்பட்டு தான் உன்னை குணப்படுத்தி என்கிட்ட ஒப்படைக்கணும்னு நினைச்சிருக்காங்க. மத்தபடி வேற எந்த எண்ணமும் இல்ல. நீ ரொம்ப டீப்பா யோசிக்காத, ஃப்ரீயா விடு.
சேச்சே, நான் சும்மா யதார்த்தமாக கேட்டேன், அவ்வளோதான். எதுவும் இல்லைல்ல, விடுங்க.
மேடமோட மனசுல லேசா சந்தேகம் வந்துருச்சு போல.
எல்லார் மாதிரியும் நான் இறந்துட்டதா நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ சூர்யாக்காக செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கலான்னு உங்களுக்குள்ள சின்னதாக என்ன வந்திருக்கலாம்ல, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன். சாரிங்க, நான் உங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரி கேட்டிருந்தா மன்னிச்சுக்கோங்க. கேட்கணும்னு தோணுச்சு, அவ்வளோதான்.
நீ கேட்கறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் உன்னோட நிலைமையில யார் இருந்தாலும் இப்படிதான் திங்க் பண்ணுவாங்க. மத்தவங்களை விட நீ கொஞ்சம் பொசசிவான டைப். என் மேல பயங்கர பொசசிவா இருப்ப. அதனால நீ இது கேட்டதுல எந்த ஆச்சரியமும் இல்ல. நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் எனக்கும் அந்த மேடம்க்கும் எதுவும் இல்ல.
அப்படின்னா ஓகே. ஹலோ கயல், எப்படி இருக்கீங்க? என் ஹஸ்பண்ட், குழந்தை, என் குடும்பம்னு எல்லாரும் என் கூட இருக்காங்க. ஏன் சந்தோஷத்துக்கு என்ன குறைச்சல்? அதுவும் கரெக்டு தான். நீங்கள் சீக்கிரமாக குணமாகணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். நல்ல வேளை நான் நினச்ச மாதிரி நீங்கள் நல்லபடியாக குணமாகி வந்துட்டீங்க. இல்லைன்னா கிருஷ்ணா நிலைமை தான் பாவமாக போயிருக்கும். என்ன கிருஷ்ணா?
ம், என்ன கேட்டீங்க?
இல்லை, கயல் குணமாகி வரலைன்னா உங்க நிலைமை தான் பாவமாக போயிருக்கும்னு சொன்னேன்.
ம், ஆமா.
என்னாச்சு, உங்க ஃபேஸ் ரொம்ப டல்லா இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இத்தனை நாள் கழிச்சு நான் திரும்ப வந்திருக்கேன்ல, அதான். இவ்வளோ நாள் என்னை எப்படிலாம் மிஸ் பண்ணேன்னு பேசிட்டு இருந்தாரு, நீங்கள் கரெக்டாக உள்ள வந்துட்டீங்க. Oh, sorry for the disturbance. Sorry Kayal, உங்களை பார்த்துட்டு போலான் தான் வந்தேன். சரி, நான் கிளம்புறேன். என்னை திரும்பவும் நல்லபடியாக குணமாக்கி என் கிருஷ்ணாவுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. இதில் என்னங்க இருக்கு, என் தங்கச்சி செஞ்ச தப்ப நான் சரி பண்ண, அவ்வளோதான். எல்லாமே கிருஷ்ணாக்காக தான். ஓ, கிருஷ்ணாக்காக தானா? சொன்னாரு சொன்னாரு, அவரும் இதையே தான் சொன்னாரு. நான் பார்த்த ஆம்பளைங்களையே ஜென்யூனான பர்சனா அது கிருஷ்ணா தான். ஓ,
ஏய் கயல்,
நீங்க ரொம்ப ஜென்யூனான பர்சன் சொல்றாங்க, அதான் ஊன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கேன். இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நீ எப்போ எப்படி பேசுவேன்னு எனக்கு தெரியும்டி. கயல்.
சும்மாங்க, சும்மா சும்மா. சரிங்க கயல். சரி கிருஷ்ணா, நான் வரேன். கையில நல்லபடியா பாத்துக்கோங்க.
ம், சரிங்க தாரணி. அப்புறம் அஜய் கிட்ட கேஸ் விஷயமா பேசியிருக்கேன். நீங்க பயப்படாதீங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு பாத்துக்கலாம்.
கிருஷ்ணா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். நான் அதை பாத்துக்கிறேன். எனக்கு இந்த தண்டனை அனுபவிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. என் தங்கச்சி தப்பு பண்ணியிருந்தாலும் அவளுக்கு உடனே நான் இருந்துக்க கூடாதுல்ல, அது என்னோட தப்பு தானே. நான் பாத்துக்கிறேன், விடுங்க. நீங்க அதை நினைச்சலாம் இப்ப கவலைப்பட வேண்டாம். நீங்க கையில பாத்துக்கோங்க. நான் வரேன். கயல், take care.
இவங்க தப்பு செஞ்சிருந்தாலும் கயல் நம்ம கிட்ட வந்து சேர்றதுக்கு இவங்க தான் உதவியா இருந்திருக்காங்க. இவங்களுக்கு தண்டனை கிடைக்கவே கூடாது.
கிருஷ்ணா, அவங்க போய் பத்து நிமிஷம் ஆச்சு, இன்னும் அங்கேயே பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்ல, நீ எனக்கு கிடைக்கிறதுக்கு அவங்க தான் காரணமா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு தண்டனை கிடைக்க கூடாதுல கயல்.
தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும், அதான் அவங்களே சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்ன?
இல்லடி, அவங்க ரொம்ப பாவம். அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. நீ இருந்த அதே வீட்டுலதான் அவங்களும் இருந்திருக்காங்க. எல்லாரும் ஜெயிலுக்கு போயிட்டா அவங்கள யார் பாத்துப்பா?
ம், ரொம்ப தான் அக்கறை போல அவங்க மேல.
கயல், நீ என்ன இப்படியே பேசிட்டு இருக்க? உனக்கு தேவையில்லாத சந்தேகம்லாம் வருது. தயவு செஞ்சு இப்படிப்பட்ட எண்ணத்தை உன் மனசுல இருந்து அழிச்சிரு. உன் புருஷன் ஸ்ரீராமண்டி, உன்னை தவிர வேற யாரையும் பார்க்க மாட்டேன். என்னடி சிரிக்கிறா?
இல்ல சும்மாதான். சரி விடுங்க. இப்ப என்ன, அவங்க ஜெயிலுக்கு போக கூடாது அவ்வளவுதானே, நான் பாத்துக்கிறேன்.
என்ன நீ பாத்துக்கிறியா?
ஹலோ மிஸ்டர், நாங்களும் அட்வொகேட் தான், எங்களுக்கும் சில லா பாயிண்ட்லாம் தெரியும். என்ன பல்ல காட்டுறீங்க?
மழை பெய்யும் போது கூட நீ கோர்ட் பக்கம் ஒதுங்கினதே இல்ல. நீ எப்படி வாதாடுவேன்னு யோசிச்சேன்.
நான் வாதாடி தான் அவங்கள வெளியே கொண்டு வரணும்னு அவசியமே இல்லை. அவங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நான் வாக்குமூலம் கொடுத்தா போதும், அவங்க இதுல இருந்து ஈஸியா வெளியே வந்துடலாம். எப்படி இப்பவாவது ஒத்துக்கிறீங்களா நான் லாயர்னு?
ஒத்துக்கிறேம்மா, ஒத்துக்கிறேன்.